ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாதங்கி முத்திரை எப்படி பண்ணணுங்கிறத வந்து பார்க்க போகிறோம். மாதங்கி முத்திரை வந்து இரண்டு கைகளையும் வந்து இப்படி இருக்கு இல்லைங்க, இப்படி கோத்துக்கணும், இப்படி கோத்துக்கணும். கோத்துட்டு இப்படி சென்ற விரல் மட்டும் இப்படி வந்து மேலே தூக்கணும். இது பேர் தான் மாதங்கி முத்திரை. இந்த ரெண்டு விரல்களும் கோத்திருக்கணும், இந்த ரெண்டு விரல்களும் கோத்திருக்கணும். சர்க்கரை வியாதிக்கு அருமையான முத்திரைங்க. இந்த முத்திரையை மறக்காமல் டெய்லி 10 நிமிஷம் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியான முத்திரை. சர்க்கரை வியாதி மற்றும் மனநல பிரச்சனைகள், பயம் விலகுதல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இதன் மூலம் சால்வ் ஆகும். இதை ட்ரை பண்ணுங்க. அடுத்தது வருண முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குங்க. இது வயிற்று வலி சம்மந்தப்பட்டவங்க பண்ணுறது. வயிற்று வலிக்கு நீர் பிரச்சனை உள்ளவங்க பண்ணலாம். இது வந்து வருண முத்திரைங்க. இந்த ரெண்டு விரல்களையும் வந்து இப்படி சேர்த்துக்கணும். இதுதான் வருண முத்திரை. இதை வந்து இரண்டு கைகளிலும் பண்ணுங்க. இது நீர் பிரச்சனை, நீர் கடுப்பு உள்ளவங்க இதை வந்து பண்ணலாம். அடுத்து வந்து வயிற்று வலிக்கான முத்திரை வந்து இதுங்க. வந்து முதல்ல வந்து பழம் சொல்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இரண்டு நடுவிரல்களையும் பெருவிரலோடு இப்படி சேர்க்கறதுக்கு பேர் தான் வருண முத்திரை. இது வந்து நீர் பிரச்சனைகளுக்கெல்லாம் இது வந்து மிகவும் உதவும். இது வருண முத்திரை இல்லை, இது பேர் சம்திங் மறந்துருச்சு. பட் இந்த முத்திரை இப்படி பண்ணீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். இந்த மூணு முத்திரையுமே வயிற்று வலி, வயிற்று பிரச்சனைகள், கிட்னி பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய முத்திரை. மூணும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். Thanks for வாட்சிங்.